ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம தீபாவோட மோதிரத்தை வேணும்னே நம்ம மீனாட்சி வந்து கழட்டி விட்டதும் அது உருண்டு வந்து ரோட்டில் விழுந்துடுது. இதை பார்த்து தீபா ஓடி அந்த மோதிரத்தை எடுக்கலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து தூரத்துல இருந்து வண்டி வருது. உடனே தீபா வந்து மோதிரத்தை எடுக்க கீழே குனிறாங்க. அப்போ வண்டியை பார்த்து மீனாட்சி தீபா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. பார்த்தா நம்ம கார்த்தி வந்து பிடிச்சி இழுத்து தீபா வந்து காப்பாத்திடுறாங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா இந்த டைம்ல ரோட்ல வந்து என்ன பண்றீங்க அப்படின்னதும் உடனே மீனாட்சியும் ஓடி வந்து தீபா உனக்கு ஒன்றும் ஆக இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா ஒன்றும் ஆகலை அப்படின்னது. என்னங்க இது இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா எதுக்காக இப்போ ரோட்ல வந்தீங்க? அதுவும் வாகனம் வரதுலாம் உங்களுக்கு தெரியாதா என்ன? சரியா பார்க்கவே மாட்டீங்களா அப்படின்னு கார்த்தி வந்து கேட்டதும் உடனே மீனாட்சி வந்து கார்த்தி திட்டாதீங்க தீபாவை, எல்லாம் என்னால தான் அப்படின்னதும் என்னன்னே சொல்றீங்க? இல்லை நான் தான் தீபாவோட மோதிரம் அவளோட விரலுக்கு வந்து டைட்டா இருக்கேன்னு கரெக்டாக ட்ரை பண்ணேன். ஆனால் அது தவறுதலா கை தவறி கீழே விழுந்து ரோட்டுக்கு உருண்டு வந்துருச்சு கார்த்தி. அந்த மோதிரத்தை எடுக்கிறதுக்காக தான் தீபா ஓடி வந்தா அப்படின்னது. எனக்கு இது ஒரு மோதிரத்துக்காக உசிரியே போக்காட்ட பார்த்துட்டீங்க, எனக்கு கவனமா வரமாட்டீங்களா அப்படின்னு கார்த்தி வந்து தீபாவை திட்டுறாங்க. இந்த மோதிரம் என்ன மோதிரம் இல்லைன்னா இதே மாதிரி மோதிரம் வாங்கிக்கலாங்க, உசுறு போனா வருமா அப்படின்னதும் இல்லைங்க இது ஒன்றும் சாதாரண மோதிரம் கிடையாது, இது நாம ரெண்டு பேரும் மாத்தின மாத்து மோதிரம் அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சரிங்க அதுக்காக இப்படியா, பரவாயில்லைங்க, நீங்க என்ன ஒரு பொருள் கொடுத்தாலும் அது உங்களை மாதிரி எனக்கு சமதான் என்கிற மாதிரி சொன்னதும் கார்த்தி வந்து அந்த இடத்துலயே மெர்சல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சரி தீபா சரி பதட்டப்படாத வா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து தீபாவை அழைச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம அபிராமியோட ஃப்ரெண்ட் வந்து என்ன இது நம்ம போட்ட திட்டம் கடைசியில தீபாவோட ஊருக்கே உள்ள வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆமா மேடம், ஐயோ இனி எந்த ஒரு திட்டமும் சொல்லிடாதீங்க மேடம், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னுட்டு மீனாட்சி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ அன்னைக்கு ஃபுல்லா தூங்க முடியாம தீபா அங்கேயும் இங்கேயும் நடந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இவரு வெடிச்சா கல்யாணம் இப்போ வரைக்கும் தன்னோட காதலையே சொல்ல இல்லையே அப்படின்னு அப்பன்னு பார்த்து தீபாவோட ஃபோனுக்கு கார்த்தி வந்து மெசேஜ் பண்றாங்க. என்ன இவர் மெசேஜ் பண்ணிக்காரு, சரி ஏதோ பேச போறாரு போல அப்படின்னுட்டு தீபா வந்து என்னங்க ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்க, ஆமா என்ன விஷயம் அப்படின்னதும் கார்த்தி வந்து கேஷுவலா I love you அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு தீபாவால நம்பவே முடியல. இப்போ என்ன சொன்னீங்க? I love யூன்னு சொன்னேன். I love யூவா சொன்னீங்க? ஆமாங்க I love you அப்படின்னு சொன்னதும் தீபா வந்து கண் கலங்கி ஓடி போய் கார்த்தியை வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. உடனே கார்த்தியும் வந்து தீபாவோட நெத்தியில வந்து முத்தம் கொடுக்குறாங்க.
ஸோ தீபா செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. எங்க உங்கள் காதலை வந்து என்கிட்ட சொல்கிறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துச்சா என்ன அப்படின்னு நம்ம தீபா வந்து கேட்குறாங்க. பின்ன கொஞ்ச நேரத்துக்கு உங்களை வச்சு விளையாடலான்னு தாங்க நான் இப்படிலாம் பண்ணேன். நீங்கள் உங்கள் மேலே எனக்கு எப்பவுமே காதல் ஒன்று, என்ன அதை நான் சொல்லாமல் விட்டுட்டேன். உங்கள் மேலே காதல் இல்லாமல் தான் நான் உங்களை மனைவியாக ஏற்றுக்கிட்டேனா? என்ன கேள்விங்க இதெல்லாம்? என்ன கொஞ்ச நாளைக்கு என் காதலை சொல்லாமல் உங்களை கொஞ்ச நாளைக்கு வச்சு விளையாடலாம்னு பார்த்தேன். ஆனால் நீங்கள் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, அதான் இப்போ வந்து சொன்னா அப்படின்னதும் போங்க, உங்களுக்கு கொஞ்சம் குறும்பு தான், அப்போ நான் உங்களுக்கு உண்மையிலேயே மேலே காதல் இருந்துச்சா அப்படின்னு தீபா வந்து கேட்குறாங்க. ஆமாங்க உண்மையிலே இருந்துச்சு அப்படின்னதும் தீபா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா நம்ம தீபா கார்த்தி வந்து சரிங்க டைம் ஆச்சுல, இனி நிம்மதியாக போய் தூங்குங்க அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கியூட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரம்யா தான் காமிக்கிறாங்க. ரம்யா என்ன பண்றாங்கன்னா நேரா ரியா வந்து காப்பாத்துறதுக்காக ரியா இருக்கிற லொகேஷனை தேடி போறாங்க. அங்க பார்த்தோம்னா ரியா வந்து பார்க்கவே முடியல. ஏன்னா ரெண்டு கான்ஸ்டபிள் இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல நம்ம கார்த்தியோட ஃப்ரெண்ட் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. என்ன இது இப்படி போலீஸ் நிற்கிறாங்க, கண்டிப்பா இந்த ரியாவை நாம காப்பாற்ற போனோம்னா அந்த ரியா கூட சேர்ந்து நாமளும் மாட்டிப்போம், இனி வேற வழி இல்லை, இனிமேல் ரியா இடத்துல நாம இருந்துட வேண்டியதுதான் அப்படின்னுட்டு ரம்யா என்ன பண்றாங்கன்னா நேரா ரியாவுக்கு கொடுத்த அந்த வீட்டுல போய் தீபாவோட மாஸ்க்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் மாட்டிக்கிறாங்க. அச்சு அசலா நம்ம தீபா மாதிரியே முகூர்த்த புடவையெல்லாம் எடுத்து அப்படியே அச்சு அசலா தீபா மாதிரி ரெடி ஆயிடுறாங்க ரம்யா. இங்க பார்த்தோம்னா நைட்டோட நைட்டா அவங்களும் நேரா அந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்து மறைஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா அன்னைக்கு விடிஞ்சிருது. அங்க பார்த்தோம்னா நம்ம தீபாவும் வந்து கியூட்டா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திகிட்ட வந்து சரவணன் ஃபோன் போட்டு சொல்றாங்க, இப்போ வரைக்கும் ரம்யா இந்த பக்கமே வரல கார்த்தி. ரியா வந்து ரம்யாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருந்தாலும் கண்டிப்பா ரம்யா ரியாவை காப்பாற்ற வந்திருக்கணும். ஆனா அவங்க இந்த பக்கம் வந்த மாதிரி இல்லை, கண்டிப்பா அவங்க கல்யாண மண்டபத்துல ஏதோ ஒரு விஷயத்துல வந்திருக்க முடியும். நான் எதுக்கும் ரெண்டு போலீஸா அங்க அனுப்பி வைக்கிறேன், நீங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கோங்க கார்த்தி, ஏன்னா இதால தீபாவோட உயிருக்கும் ஆபத்து வரலாம் அப்படின்னதும் ஓகே சார் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கார்த்தி வந்து முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மீனாட்சி நம்ம மைதிலி ரெண்டு பேருமே தீபாவை ரெடி பண்ணிட்டு வெளியில வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா நம்ம ரம்யா வந்து நைஷா தீபாவோட ரூமுக்கு வந்துடுறாங்க. தீபா வந்து திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா தன்னை மாதிரியே ஒரு உருவனிக்கே அப்படின்னு சொல்லி செம அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் யார் நீ, என்ன மாதிரி இருக்க, அம்மா யாரு நீ சொல்லு அப்படின்னு கேட்டதும் உடனே ரம்யா வந்து தோலை உரிச்சு காமிக்கிறாங்க. ஏய் ரம்யா நீ அடி துரோகி, எப்படி நீ வெளியில வந்த, உன்னதான் போலீஸ் பிடிச்சு போயிட்டு இல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை அடிக்கலான்னு போறாங்க. உடனே ரம்யா என்ன பண்றாங்கன்னா கையில வச்சிருந்த மயக்க ஸ்ப்ரேயை வந்து தீபாவோட மூஞ்சிலேயே அடிச்சிடுறாங்க. தீபா ஸ்பொட்லயே வந்து மயங்கி கொண்டு விழுந்துடுறாங்க. இதை பார்த்து நம்ம ரம்யா வந்து செம்ம ஹாப்பியாகிறாங்க. இங்க பாரு, கார்த்தியை அடையிறதுக்கு என் அப்பாவையே கொல்ல போனபடினா நீ எல்லாம் ஏமாத்திரம் எனக்கு, உன்னை நான் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை என்ன பண்றாங்கன்னா நேரா தரந்தம்னு இழுத்துட்டு கட்டிலுக்குள்ள வச்சு நிறைய பொருட்களால வந்து மறைச்சிடுறாங்க ரம்யா. தீபா வந்து மயக்க நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து நேரா நம்ம மைத்திலி மீனாட்சி கிட்ட சொல்லி, இங்க பாருங்க ஒரு முக்கியமான விஷயம், இப்போ ரம்யா வந்து உள்ள இருந்தாலும் கண்டிப்பா வேற ஏதாச்சும் பண்ண முயற்சி பண்ணுவாங்க, இதுக்கும் தீபாவை கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு. சரி கார்த்தி, தீபா ரூம்ல தான் இருக்கா, நாங்க போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைத்திலி மீனாட்சியும் வராங்க. அங்க பார்த்தோன்னா ரம்யா இருக்காங்க. உடனே நம்ம ரம்யா தான் தீபான்னு நினைச்சிட்டு தீபா சேஃப்டியா இருந்துக்கோ, ஏன்னா அந்த ரம்யா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தாலும் ஏதாச்சும் தில்லுமுள்ளு வேலை பாப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. நான் மருமகளா வந்த கையோட ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு துரத்துல என் பேரு ரம்யா இல்லைங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தியை வந்து உட்கார சொன்னதும் கார்த்தி வந்து உட்கார்றாங்க. இந்த பக்கம் பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் நம்ம ரம்யா வந்து உட்கார்றாங்க. அப்போ ஐயர் வந்து மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி வந்து நம்ம தீபாவோட கையை நினைச்சு ரம்யா கையை பார்க்காங்க. பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஏன்னா தன்னோட உயிரை கூட பொருட்படுத்தாம தான் தீபா வந்து அவங்க மோதிரத்தை எடுக்க போயிருப்பாங்க. ஸோ அந்த மோதிரம் வந்து இப்போ நம்ம ரம்யா கையில இல்லை இல்லையா, ஏன்னா நம்ம தீபா கையில தான் இருக்கு. உடனே இதை பார்த்து கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, தீபா வந்து நைட்டு ஒரு மோதிரத்துக்காக தன்னோட உயிரையே பணையம் வைக்க போனாங்க, இப்ப என்னன்னா போடாம வந்திருக்காங்களே, சம்திங் ராங் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து நோட் பண்ணிட்டே இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்திகிட்ட வந்து தாலியை கொடுத்து கட்ட சொல்றாங்க. சரியா ரம்யா வந்து உச்சக்கட்ட சந்தோஷத்துல இருக்காங்க. கார்த்தி நான் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து தாலியை கட்டுற மாதிரி போய் உடனே எழுந்திருக்கிறாங்க. கார்த்தி என்ன ஆச்சுப்பா அப்படின்னு அபிராமி சொன்னதும், இல்லம்மா இது தீபாவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்ட ரம்யா வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க சொல்றீங்க, நான் தான் தீபா அப்படின்னு சொன்னதும், ஓஹோ அப்படியா, சரி நைட்டு ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு, ஆமா அது என்ன விஷயம் சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னதும், ஐயோ என்ன முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, கார்த்தி தன்னோட காதுல தீபா கிட்ட சொல்லிருப்பான், ஏன்னா தீபா தான் சவால் விட்டுருந்தா இல்லையா, என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க, அதான் நைட்டு உங்க மனசுல இருந்த காதுல என்கிட்ட சொல்லிட்டீங்களே அப்படின்னதும், என்ன இவ சரியா சொல்றா, சரி அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் நடந்துச்சு, அதுவும் ரோட்ல, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னதும் உடனே தீபா ரம்யா வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி வந்து உன்கிட்ட தான் கேக்குற சொல்லு அப்படின்னதும் கார்த்தி என்னப்பா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, அது நம்ம தீபா அப்படின்னதும், இல்லம்மா தீபா வந்து தன்னோட உயிரை கூட பொருட்படுத்தாம நாங்க மாத்தின மோதிரத்தை வந்து எடுக்க போனாங்க, அப்ப வண்டி ஒண்ணு அடிக்க வந்துச்சு, என் கண் முன்னாடி வச்சுதான் அந்த ரிங்க போட்டாங்க, ஆனா இப்போ அந்த மோதிரம் தீபா கையில இல்ல அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ அப்படி இல்லைங்க, மறுபடியும் தொலைஞ்சு போயிருமோன்னு பயத்துல தான் நான் கழட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம ரம்யா வந்து மழுப்பிட்டு இருக்காங்க. ஓஹோ அப்படியா, சரி நைட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான வார்த்தை சொன்னேன், அது என்ன வார்த்தை சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னதும் ரம்யா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து ரம்யா கன்னத்திலே ஓங்கி அடிக்கிறாங்க. அடிச்ச அடியிலேயே ரம்யா முகத்துல இருந்தா அந்த தோல் வந்து உறிஞ்சிருது. உடனே கார்த்தி தோலையும் உரிச்சு விட்டுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அடி பாவி நீ அடி அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ம ரம்யாவை அடிக்க போனது கார்த்தி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணா இப்படி மாறு வேஷம் போட்டு வந்திருக்க, ஆமா அப்போ இவ இங்க நிக்கானா நம்ம தீபா எங்க அப்படின்னு சொல்லி ஆளுக்காளா ஒவ்வொரு ரூமா. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தியும் தேடிட்டு இருக்காங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து எனக்கு தெரியும் நீ இப்படி தில்லு முள்ளு வேலை பாப்பன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து கைது செய்யறாங்க. உடனே ரம்யா வந்து அழுதுட்டு இருக்காங்க. விடுங்க என்ன, விடுங்க இன்ஸ்பெக்டர், எனக்கு கார்த்தி வேணும், கார்த்தி தயவு பண்ணி என்ன கல்யாணம் பண்ணுங்க கார்த்தி அப்படின்னு ரம்யா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டு கான்ஸ்டபிள் வந்து ரம்யாவை பிடிச்சு வச்சிட்டு இருக்காங்க. உடனே ரம்யா அப்பாவும் அந்த இடத்துக்கு வந்து ரம்யாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்பா நீங்களா? ஆமா, என்ன கார்த்திக் தம்பி காப்பாத்திட்டாரு. சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? இங்க பாருங்க இன்ஸ்பெக்டர், இவ சாகும் வரைக்கும் இவளை ஜெயிலே போடுங்க, இவளெல்லாம் பொண்ணு இல்ல பிசாசு அப்படின்னு சொல்லி ரம்யா ஒரு பக்கம், ரம்யா அப்பா ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து கட்டிலுக்கு கீழே தான் மயங்கி கிடக்குறாங்க. உடனே கார்த்தி அதே ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. தீபாவோட வளையல் கீழே விழுந்து கிடக்கு. அதை பார்த்துட்டு கார்த்தி நேரா கட்டில பாக்குறாங்க. பார்த்தா தீபா மயங்கி கிடக்குறாங்க. உடனே தண்ணியெல்லாம் தெளிச்சு தீபா எழுந்துருங்க, என்ன ஆச்சுங்க அப்படின்னு போது உடனே நடந்த நம்ம ரம்யா வந்து பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே தீபா ஒண்ணும் விடாம சொல்லிடுறாங்க. இது கேட்டு கார்த்தி செம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே மணமேடையில வச்சு ரம்யா அடிச்சது எல்லாத்தையும் கார்த்தியும் சொல்லிடுறாங்க. சரி பதட்டப்படாதீங்க, முகூர்த்த நேரத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு, எல்லாத்தையும் அப்புறமா பாத்துக்கலாம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தீபாவை கூட்டிட்டு வரதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. தீபா உனக்கு ஒன்னும் ஆகல இல்ல? இல்லம்மா தீபா நல்லா தான் இருக்காங்க அப்படின்னுட்டு ரெண்டு பேருமே மணமேடையில வந்து உட்கார்றாங்க. என்ன இன்ஸ்பெக்டர் பாத்துட்டு இருக்கீங்க, இவளை கூட்டிட்டு போங்க அப்படின்னு ரம்யா அப்பா சொன்னதும், இல்ல இவ கண்ணு முன்னாடியே என் பையன் என் மருமக கழுத்துல தாலி கட்டணும், கார்த்தி கட்டுப்பா தாலியா அப்படின்னு அபிராமி சொன்னதும் நம்ம கார்த்தியை வந்து நல்லபடியா தீபா கழுத்துல தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் நல்லபடியா ஆசீர்வாதமும் பண்ணி முடிச்சிடுறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட் பார்க்காம துரோகம் பண்ண வேண்டி நீலாம் ஒரு மனுஷியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ இப்போ செத்த பாம்புடி, உன்னை அடிச்சும் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தீபா ரம்யாவை அசிங்கப்படுத்திட்டு இருப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கும்னு.